Aura Devotional அன்பர்களுக்கு வணக்கம். மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடைபெறுவது நாம் அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை நம்மிடம் வழங்கி கொண்டிருக்கிறார் ஜோதிட ரத்னா மீனா அம்மா அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராகவன்.
அம்மா, இப்போ இந்த தொடர் பதிவில் கடக ராசிக்கான இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்க?
கடகராசிங்கிறது உங்களுக்கு தெரியும், காலபுருஷ தத்துவப்படி அது 4வது ராசி.
அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்தில் இப்போ தான் பெருந்துன்பத்தை அனுபவிச்சு
அதை தான் சொல்ல வந்தேன், கரெக்டாக சொல்லிட்டீங்க. சொல்லுங்க.
அதுதாங்கம்மா. இப்போ வந்து இப்போ அவங்களுக்கு உடனடியாக அந்த ரிலாக்ஸேஷன் இருக்குதாங்கம்மா, இல்லை எப்படி படிப்படியாக தான் நடக்குமா?
ஓரளவு ஒரு 70% அவங்க வந்து அந்த கஷ்டங்கள்லேருந்து விலகிடுவாங்க. இந்த 12 ராசிலையுமே செம்ம அடி வாங்கி வாழ்க்கையே வெறுத்து இந்த வாழ்க்கை எதுக்கு இருக்கணுமான்னு நினைச்ச ஒரு ராசி இதை வந்து கடகராசிக்காரவங்க நிச்சயம் ஒத்துக்குவாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசி தான். அவங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருந்துச்சு.
ஆமாம்.
அதுக்கு மொதல் 2.5 வருடம் கண்டக சனியாக இருந்துச்சு 7ல். இந்த 7லையும் 8லையும் சனி இருந்த காலங்களில் கடகராசிக்காரவங்க பட்ட பாடு, இந்த எண்ணெய் சட்டியில் வச்சு வறுக்கிற அந்த அசிங்கம், அவமானம், ஆக்சிடென்ட்டு, யாரோ வாங்கின கடனுக்கு நம்ம ஜவாப்தாரி, தலைமறைவு வாழ்க்கை, சிறைக்கு கூட போயிருப்பாங்க நிறைய பேர் வந்து ஒளிஞ்சு வாழ்வாங்க. அதாவது ஒளிஞ்சுன்னா சட்டத்துக்கு ஒளிஞ்சு கூட இல்லை. இப்போ ஏதாவது கடன்காரன் வருவான், உள்ளே இருந்துட்டு இல்லை அப்பா இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி படாத அவமானங்களே இருக்காது. தான் செய்யாத தப்பு, தான் சொல்லாத வார்த்தைக்கு பழி வாங்குவாங்க. எல்லாமே அவங்க பட்ட கஷ்டம் இது அதுன்னு வார்த்தையில சொல்ல முடியாது. சொல்ல ஒன்னா கஷ்டத்தை பட்டவங்க அவங்க. இப்போ அவங்களுக்கு 8வது ஸ்தானம் அஷ்டமத்துல இருந்த சனி விலகி 9வது ஸ்தானத்துக்கு போயிருக்காங்க. நான் ஒரு மீம்ஸ் பார்த்தேன், நடுவில் சத்யராஜ சனியா போட்டு இந்த சைடு 2 பேரை போட்டாங்க. அந்த கடகராசிக்காரரு இந்த பக்கம், இந்த பக்கம் சிம்மராசிக்காரரு. அந்த கடகராசிக்காரரை வந்து இவன் கேட்குறாரு சிம்மராசிக்காரரு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, அவரை போட்டு தொந்தரவு பண்ணுறீங்க, இவ்வளோ புடி புடி அவரை புடிய விடுங்க விடுங்கன்னு. சரி நீ போ அப்படின்னு விட்டுட்டு இவரை பிடிச்சிக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ரொம்ப நான் என்ஜாய் பண்ணேன்.
யதார்த்தமான ஒரு
யதார்த்தமான இதை ரொம்ப சாதாரணமாக போட்டிருந்தாங்க அந்த மீம்ஸு. இது மாதிரி நிறைய வருது அஸ்ட்ராலஜிக்கல் இது. நான் ரொம்ப ரசிப்பேன் அதெல்லாம். அது உண்மை. அப்படியே கடகராசிக்காரவங்கள்ட்ட போய் உங்களுக்கு இப்போ நல்லது பிறக்க போகுதுங்க, மார்ச் மாதம் 29 சனி விலகுறாரு அஷ்டமத்துலேருந்து, அட போங்கங்க இது மாதிரி நான் 5 வருஷமாக பார்த்துட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
பார்த்துட்டேன்.
அவங்களுக்கு அந்த நம்பிக்கை கூட வராது. அவ்வளோ படாத வேதனையப்பட்டவங்க இப்போ வந்து அஷ்டமத்தில் இருந்த சனி 9வது இடம் பாக்கியஸ்தானம்பாங்க. 9வது இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு போகுது சனி.
சனி பகவான்ங்கிறவங்க நம்ம ராசிக்கு 3, 6, 11 இருக்கிறது மிக சிறப்பு. 100% வெற்றி கிடைக்கும். 9, 10ங்கிறது வந்து ஒரு 80% நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரவங்களுக்கு ஒன்றுன்னா குறையும். வந்த தொந்தரவுகள் அப்படியே நல்லது நடக்கும் இல்லை, பிரச்சனை குறைஞ்சா போதும்னு தான் அவங்கெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வடிகால் அமையும். கோர்ட்டு கேஸ்லலாம் வின் பண்ணுவாங்க. எதிரிகள் தானாக விலகுவாங்க. சொல்லவே மாட்டான், அவனே வந்து ஒரு சல்யூட் போட்டு விலகிடுவான். அந்த மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகள் கடன்லேருந்து வெளியேறுவாங்க. எப்படி இந்த கடனை அடைச்சோன்னே அவங்களுக்கு தெரியாது. படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் கடகராசிக்காரவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரவங்களுக்கெல்லாம் நல்ல தாயுள்ளம் இருக்கும். அது சந்திரனோட வீடு தானே, ஈரப்பசை நீர் ராசி வேற. அவங்க வந்து நேரம் நம்பி ஏமாறுற ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை துரோகத்தால கஷ்டப்படுற ராசி எதுன்னு கேட்டால் கடகராசி தான். அவங்க அதுல அஷ்டம சனி உட்காந்துருக்கும் போது எல்லார்கிட்டையும் ஏமாந்துருப்பாங்க. இவங்க சும்மா இருந்தாலும் இவங்க பெத்த பிள்ளைங்க வந்து ஏமாத்தும், உறவினர்களால ஏமாற்றம், நண்பன் நினைக்கிறவன்லாம் பகைவனா இருப்பான், பகைவன் இவங்க நினைச்சு விடுறவங்கலாம் நண்பரா இருப்பாங்க. உண்மையான நண்பன் யாரு, பகைவன் யாரு, எந்த புரிதலும் இருக்காது. மனத்துல பயங்கர ஒரு குழப்ப நிலையில இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ 9வது ஸ்தானத்துக்கு போகுது சனி. ரொம்ப பிரச்சனைகள் குறையும். 80% பிரச்சனைகள் இவங்களுக்கு குறையும். ஆட்டோமேட்டிக்காக மருத்துவ செலவுகள் நிச்சயமா குறைஞ்சிரும் இவங்களுக்கு. இவர் சனி மருத்துவத்துக்கு இவங்க செலவு பண்ண மாதிரி வேற யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. சம்பாதிப்பாங்க, எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துருவாங்க. இவங்க இருந்ததே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போன அதிகமான இடம், அவர் போன இடம் என்னன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சிருப்பாங்க. அவங்க அவ்வளவு சுகவீனப்பட்ட ஒரே ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கடகராசி. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் சந்திரனுக்கும் சனிக்கும் சுத்தமாகாது. உங்களுக்கு ஜென்ம பகைன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அஷ்டமத்துல சனி இருக்கும்போது சிம்ம ராசியும் கடகராசியும் மிக பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
கண்டிப்பா.
இப்போ 9வது இடத்துக்கு போயிருக்குது. ஆனா மழை விட்டுச்சுனாலும் இந்த தூவானம் உடலைங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு இவங்களுக்கு. சனியோட பார்வைகளை பார்த்தோன்னு 3ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்குறாரு சனி. லாபஸ்தானத்தை பார்க்கறது வந்து மிகப்பெரிய அமைப்பு. இப்போ ரிஷபராசிக்கு 11ல உட்காந்துருந்தாரு. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால இவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எப்பவும் போல ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெயின் அது கொஞ்சம் இருக்கும்.
இவங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
நிச்சயமா இருக்கு. சனி 9வது இடம் பாகியஸ்தானங்கிறதே உங்களுக்கு பயணம் தான் 9வது இடம்.
பாத்து
அதுவும் ராகு வேற அங்க இருக்காரு.
ஐடி செக்டார்ல இங்கேயே சிக்கிட்டு இருந்தவங்க.
ஐடி செக்டார்ல நிச்சயமா அவங்க ஆன்சைட்டு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்றவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக ஃபாரின் போகிற வாய்ப்பு கிடைக்கும். அது மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு கூட அபரிமிதமான பணம், கடல் கடந்த வியாபாரம்னு சொல்கிறோம்ல, அவங்களுக்கு கூட லாபஸ்தானத்தில் சனி வர்றதுனால அவர் கர்மகாரகர் தானே சனி.
ஓ, கடல் கடந்த வியாபாரம் சொல்றாங்க.
வேலை வாய்ப்புக்கே உள்ள கிரகம் யாருன்னா சனி தான். அதனால தாத்தா சொல்லுவாங்க. அப்புறம் அவர் வந்து மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தர்றது இந்த இந்த நேரத்துல கடகராசிக்காரவங்களுக்கு இருக்கும். அந்த 3வது பார்வையா அவர் 11வது இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு.
லாபஸ்தானம்.
ஒரு 7வது பார்வையாக 3வது ஸ்தானத்தை பார்க்குறாரு. 3வது ஸ்தானங்கிறது பிரபலம், முயற்சி ஸ்தானம், தம்பிக்கு வெளியே இளைய சகோதரர்கள் ஸ்தானம்.
சகோதரர்கள்.
அதனால இவங்க என்ன பண்ணணும், தன்னை விட இளையவர்கள், இளைய சகோதர சகோதரிகளோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். அவங்களோட ப்ராப்ளம் வரும், குறிப்பாக சொத்து தகராறு வரும் அவங்களோட.
ம் ம். ஓ! அந்த வயதுக்கு ஏற்றதாற் போல பிரச்சனைகள் வரும்.
அந்த வயதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக சொன்னீங்க, அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் வரும்.
பிரச்சனைகள்.
சின்ன பிள்ளைங்களா இருந்தால் கூட ஸ்கேல் எடுத்துட்டா, பென்சில் எடுத்துட்டா அடி அடித்து ஒரு வாரம் பேசாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
அடிச்சுட்டாங்க.
அவளை தான் நீங்கள் வந்து லைக் பண்ணுறீங்க, என்ன கவனிக்க மாட்டேங்கிறீங்க, இந்த மாதிரி வயதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி அழகாக வயதுக்கேற்ற பிரச்சனை இளைய சகோதரர்களோட வரும்.
சகோதரர்களோடு வரும்.
இவர்கள் முயற்சி வந்து பலிதமாக லேட் ஆகும். சனி பார்த்தாலே ஸ்லோ பண்ணுவார் அந்த இடத்த. இவர் முயற்சிகள் செஞ்சால் நிச்சயம் நடக்கும். இந்த சனி பயிற்சியில சனி பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனால இவர் முயற்சிகள் சித்திக்கும், ஆனால் டைம் எடுக்கும். அது எல்லாமே நடக்கும், அதற்கு எடுத்துக்கிற நேரம் அதிகமாகும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். முயற்சி பொறுமையை காக்கணும். இவங்க பட்ட பாட்டுக்கு பொறுமையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு வந்துடும்.
சரி.
நான் எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்துருக்கேன், நல்லது நினைச்சா போதும் அப்படிங்கிற லெவலில் தான் இருப்பாங்க.
வெயிட் பண்றேன். வந்துட்டேன்.
ஒரு ஞானியா மாதிரி இருப்பாங்க. அஷ்டம சனி முடிச்சு வெளியில வர்ற அத்தனை பேருமே புடம் போட்ட தங்கமா வெளியில வந்திருப்பாங்க.
ம்.
இது என்ன உலகம் இது, இவன் ஒய்ஃபா, இவங்கள்ட்ட இது இருக்கு, நண்பன் நினைச்சமே இவன் இப்படி, உறவினர்கள்னா இப்படி, உலகம்னா இப்படி, அத்தனையும் புரிஞ்சுக்குவாங்க அவங்க.
ம்.
அதனால இவர் வந்து எல்லாத்துக்குமே தயாரா இருப்பாரு.
ம்.
இப்போ வந்து குரு 11வது ஸ்தானத்துல இருக்கு. சனியோட 3ஆம் பார்வை ரிஷபராசிக்கு விழுது.
ம். ம்.
3ஆம் பார்வை ரிஷபராசி, அது கடகத்துக்கு 11வது இடம், லாபஸ்தானம்.
ம். ம். ம்.
அதோட அந்த இடத்துல இப்ப குரு தான் இருக்காரு.
ம்.
குரு பெயர்ச்சி மேல தான் நடக்க போகுது இல்லையா?
ம். ம்.
குரு அந்த பீரியட் இந்த 2 months 3 monthsல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
ம். ம்.
இந்த நேரத்துல இந்த குறிப்பிட்ட நேரம் தான் எப்பவுமே ஒரு தனி மனிதருக்கு வாய்ப்புகளை பயன்படுத்தணும்.
அந்த வாய்ப்புகள பயன்படுத்திக்கணும்.
அதுதான் இம்பார்ட்டன்ட் இங்க.
ம்.
இந்த குறிப்பிட்ட நேரத்துல பணம் வரும், கடன் அடையும், எல்லாமே வம்பு வழக்கெல்லாம் தீரும், லாபமான செயல்கள் நமக்கா நடக்குதுன்னு பயந்துருவாங்க கடகராசிக்காரவங்க.
தீரும். ம். ம்.
நம்மளுக்கு கூட நல்லதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு 5 வருடத்துக்கு பிறகு அத்தனை நன்மைகளும் இவங்களுக்கு நடக்கும்.
ம். ம்.
ஏன்னா அந்த குருவும் அங்க இருக்கிறாரு, சனியோட பார்வை அங்க வருது.
ம். அங்க இருக்கு.
எப்பவுமே இந்த காம்பினேஷன் வருதுன்னு வைங்க, குரு கேது காம்பினேஷன் வந்து சொத்தும் குவியும், எல்லாமே இவங்க நல்லதே நடக்கும் இவங்களுக்கு.
ம். ஆன்மீகமும் வரும், சொத்தும் குவியும். ம். இறை பக்தி, இறை பயணம் அதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
கடனும் அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
நீங்க கேட்டது அது ஒரு தனி யாத்திரைன்னே தனியா சொல்லணும்.
ம். யாத்திரை.
ஏன்னா இவங்க வந்து இது வரைக்கும் சாமி, ஜாதகம், ஜோசியம் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் அடி மேல அடி வாங்குறேன்னு. இப்ப வந்து சனி எங்க போகுதுன்னா பாகியஸ்தானத்துக்கு போகுது.
பாய்.
அது பாகியஸ்தானம்ங்கிறது என்ன, காவி கட்டிட்டு கோயில் கோயிலா அலைவாங்க. இப்போ ரொம்ப ஒரு நம்பிக்கை வந்துடும் அவங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நல்லது நடக்க நடக்க ட்ரிகர் ஆயிடுவாங்க. ஸோ கடவுளை கும்பிடணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தீர்த்த யாத்திரை ரொம்ப போவாங்க.
நிறைய இடத்துக்கு போவாங்க, ஆன்மீக சுற்றுலா போவாங்க. ஆனால் இவங்க நிச்சயமாக கவனிக்க வேண்டியது ஒன்றான்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வரணும். இந்த ஆன்மீக சுற்றுலா போகிறது வரும்போது அந்த டைம்லலாம் சின்ன சின்ன ஏதாவது குட்டி ஆக்சிடென்ட் நடக்க வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
பொதுவாகவே எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்.
மிக
பொது பலன்கள்லே இது உண்டு. பொது பலன்கள்லே இந்த கூட்டம் கூடுற இடம், கும்பமேளாலாம் இப்போ நடந்துச்சு இல்லை, அந்த மாதிரி இடங்கள்ல ஆக்சிடென்ட்டாக இந்த வருடத்துல நெரிசல்ல சிக்கிக்கிறது,
இந்த நெரிசல்ல சிக்கிக்கிறது, இப்போ கொஞ்சம் இயற்கை இடர்பாடுகள் போது தள்ளி இருக்கணும்.
தள்ளி இருக்கணும், கவனமாக இருந்துக்கணும்.
கவனம்.
கவனமாக இருந்தால் சனி எப்போவுமே காப்பாற்றிடுவார் நம்மள.
ஆமா.
இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். மூணாவது ஸ்தானத்தை பார்க்கும்போது இளைய சகோதரி சொன்னேன், இவங்களோட 10வது பார்வையாக 6வது ஸ்தானத்தை பார்ப்பாங்க.
ம். ம்.
இந்த 6வது ஸ்தானம் தனுசு ராசிங்கிறது கடகத்துக்கு 6வது இடம்.
ம்.
இந்த 6வது இடத்தை பார்க்கும்போது ஆல்ரெடி சொன்ன மாதிரி அதுவும் பணம் தான்.
ம்.
ஹோட்டல், 6வது இடம் ஹோட்டலை குறைக்கும்.
ம்.
ருணரோக சத்துருஸ்தானம் மட்டும் இல்லாமல் புகழ், அந்த ஒரு அதிகப்படியான கொஞ்சம் அதிக பணம், இதெல்லாம்
சத்ரு. ம். நிச்சயமா. 6ஆம் இடம்ன்றது நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் வந்து அச்சப்படுவாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அவங்க சுவை உணர்வை கூட சொல்லுவாங்க.
ஆச்சப்படுவாங்க.
அவங்க டேஸ்ட்டு.
சுவை உணர்வு அது எல்லாமே 6ஆம் இடத்து. ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு காரகத்துவங்கிறது 100க்கு மேலே இருக்கு.
ம். ம்.
அதுல நம்ம எடுத்து சொல்றது இம்பார்ட்டன்ட்டு தான்.
இந்த ரேணம் ரோகம் சத்துருன்னு முடிச்சிருவாங்க.
நிறைய சொல்லுவோம். இப்போ 2வது இடம்னா 2-3 சொல்லுவோம். அதுல வந்து இடது கண், வலது கண், அங்கே வர்ற டிசீஸு ஏகப்பட்டது இருக்கும்.
வலது கண்.
அதில் பிரைமரி எஜுகேஷன் 4வது டிகிரி, 7வது 9வது, ரொம்ப சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் 12வது இடம் அப்படி வரும்.
உயர்கல்வி, பிரைமரி எஜுகேஷன். ம். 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 அப்படி வரும்.
2ஆம் இடம் வந்து ஆரம்ப கல்வியை தான் குறிக்கும். அது 2ஆம் இடத்துக்கு சனி பார்வை இருந்தால் அந்த ஆரம்ப கல்வியை பாதிக்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, எனக்கு மிஸ்ஸு பிடிக்கல போக மாட்டேம்மா ஸ்கூலுக்கு, 5வது வரைக்கும் இருக்கும், எனக்கு பிடிக்கல, என் ஃப்ரெண்டு சரியில்லை, அவள் என்னோட சண்டை போட்டுட்டா, போகவே மாட்டேன்னு அடம் பண்ணுவான் மாத கணக்கில்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஆரம்ப கல்வி 5வது வரைக்கும் குறிக்கிறது 2ஆம் இடம். சனி பார்வை அங்கே பட்டுச்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும்.
வரும். ம்.
அப்புறம் 4வது இடம் அதை விட அதிகம் அப்படி போயிட்டே இருக்கும். இப்போ வந்து இவங்க கடகராசிக்காரவங்க வந்து 9வது இடத்துல இருக்கிறதுனால, 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் பணம் சேரும், ஓரளவு பணம் அவங்களுக்கு சேரும்.
கொஞ்சம் பணம்.
8ஆம் இடம் வந்து நல்ல லெஃப்டி நாலு அதிகப்படியான சொத்து. 6ஆம் இடம் ஓரளவு சேமிப்பு உண்டு, சேமிப்பு கிடைக்கும். இவங்க என்ன பண்ணணும், இந்த 6ஆம் இடம் ஹோட்டலை குறிக்கிறதுனால கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சாப்பாடு போடணும்.
ம்.
அதுதான் இவங்களுக்குள்ள பரிகாரம்.
அதே போல் இறை பரிகாரம்னு நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்லுவீங்க.
ஆமாம்
இந்த கடகராசி அவங்க ஏற்கனவே பெரும் துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு இப்போ ஒரு நல்வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு எளிய இறை பரிகாரம், திருக்கோயில் வழிபாடு அப்படின்னு எதை சொல்லலாம்?
இவங்க வந்து கந்தசஷ்டி கவசம் சொல்லணுங்க.
ம். முருகர்.
அதை விட முருகர் கந்தசஷ்டி கவசம் சொல்லி படிச்சாங்கன்னு வைங்க, நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அந்த முருகர் வழிபாடு.
ம். ம். ம்.
அது கவசம் மாதிரியே காக்கும் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
கந்தசஷ்டி கவசம் சொல்லணும், பொருள் உணர்ந்து சொல்லணும்.
ம்.
இப்போ சில பேர் அதோட பொருள்லாம் போட்டிருக்காங்க யூடியூப்ல பார்த்துட்டு, அவங்க சொல்ற அதுக்கு என்ன உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லும் பொழுது கடனேன்னு சரி சொல்றாங்களா,
ம். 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 பொருள். ம். கடனேன்னு செய்யாம அப்படி ஒரு உள்ளார்ந்த
இப்போ ஜோசியர் சொல்லிட்டாங்க இதை செய்வோம், உடனே நமக்கு சக்ஸஸ் அப்படி செய்யாமல் உண்மையாக இந்த பரிகாரங்களே அவங்க உணர்ந்து உள்ளுணர்வோடு செஞ்சாதாங்க பலிக்கும். சும்மா பேருக்கு இதை பண்ணுறேன், இது வருதா பார்க்குறேன், போட்டு பார்க்குறேன். சில பேர் ஜோசியெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு இறந்து போன ஜாதகத்தெல்லாம் கொண்டு வந்து காட்டு டெஸ்ட் பண்ணுவாங்க.
அதை கொடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் மிகப்பெரிய பாவம் அது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் உள்ளுணர்வோட உள்ளார்ந்து செஞ்சாங்கன்னா வெற்றி கிடைக்கும் இவங்களுக்கு. மற்றபடி இவங்களுக்கு எல்லாமே நல்ல. கடகராசிக்காரவங்க வந்து இந்த கதவை திற காற்று வருங்கிற மாதிரி கதவை திறந்து விட்டாச்சு இப்போ அவங்களுக்கு. அப்படி ஒரு மூச்சு முட்டுற நிலைமையில இருந்தாங்க. இப்போ ஒரு மிக சிறப்பான இடத்த நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
நகர்ந்துட்டு
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள், அதுவும் தீர்ந்துடும்.
கொஞ்சம் வாங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. நேயர்களே, கடகராசி அன்பர்கள் இந்த பதிவு மற்றும் இந்த எளிய பரிகாரத்தை பின்பற்றி உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் மற்றும் பலன்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.